வணக்கம். மூங்கில் அரிசி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
மூங்கில் அரிசி, இந்த அரிசியை ஒரு டம்ளர் எடுத்துருக்கு. இதை நைட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவி நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம். காலையில் எழுந்திரிச்சு இதுக்கு ஈக்குவலாக இன்னொரு டம்ளரில் நம்ம இட்லி அரிசி இருக்கும் இல்லையா வீட்டில், அந்த அரிசியை இதே அளவில் ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சுக்கிட்டு அரை டம்ளர் உளுந்தும் எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் இட்லி அரிசி, கொஞ்சம் வெந்தயம், அரை டம்ளர் உளுந்தம் பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சு எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி பதத்துக்கு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம்.
மூங்கில் அரிசியை போடுவோம். இப்போ நல்லா மூங்கில் அரிசி நல்லா ஊறி இருக்குது. போட்ட உடனே அப்படியே உடஞ்சிருச்சு. மூங்கில் அரிசி அரைச்சி வச்சது அங்கே பாருங்கள், நல்லா அப்படியே பொங்கி வந்திருக்கு. நம்ம இப்போ இதை கலக்கி விட்டுட்டு இட்லி ஊற்றலாம்.
மூங்கில் அரிசி மாவு இன்னொரு வீடியோவில் மூங்கில் அரிசி மட்டும் ஊற வச்சு உளுந்து ஊற வச்சு எப்படி இட்லி வருதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம இட்லி அரிசி ஊற வைப்போம்ல எப்பொழுதும் நார்மலாக, அதை வந்து ஒரு டம்ளர் இந்த மூங்கில் அரிசியோடு சேர்த்திருக்கு. இது எப்படி இருக்குது அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மூங்கில் அரிசி இட்லி ஊற்றி வச்சுருக்கு.
நமது பாரம்பரிய அரிசியான மூங்கில் அரிசியில் இட்லியும் அதே போல் சின்ன குட்டி குட்டி இட்லியும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருப்போம். அடுத்தது இன்னொரு வீடியோவில் தோசையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது பாரம்பரிய அரிசிகளில் செய்த உணவுகள் எண்டு ஸ்க்ரீன்லேயும் ஐக்கார்லேயும் இருக்குது. தேவைப்படுறவங்க பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.